இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிப்பது உங்கள் உடலின் ஆற்றல் அளவை மேம்படுத்தவும் சோர்வை குறைக்கவும் உதவும். ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு இரும்புச்சத்து மிக அவசியம். இரும்புச்சத்து நிறைந்த உணவுகள், காய்கறிகள், கீரை வகைகள், குறிப்பாக முருங்கைக்கீரை, பீட்ரூட், கேரட் மற்றும் சுண்டைக்காய். அசைவம், ஆட்டு ஈரல், முட்டை மற்றும் மீன். பயறு வகைகள், கொண்டைக்கடலை, சோயாபீன்ஸ் மற்றும் பருப்பு வகைகள். பழங்கள், பேரீச்சம்பழம், அத்திப்பழம், மாதுளை, திராட்சை மற்றும் ஆப்பிள். வைட்டமின் சி. இரும்புச்சத்தை உடல் சரியாக உறிஞ்சுவதற்கு வைட்டமின் சி தேவை. எலுமிச்சை சாறு, நெல்லிக்காய், ஆரஞ்சு, குடைமிளகாய் மற்றும் தக்காளியை இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளுடன் சேர்த்து உட்கொள்ளுங்கள். ஃபோலிக் அமிலம். ஃபோலிக் அமிலம் இரத்த சிவப்பணுக்களை உருவாக்க உதவுகிறது. முளைக்கட்டிய தானியங்கள், வேர்க்கடலை மற்றும் பச்சை இலை காய்கறிகளில் ஃபோலிக் அமிலம் அதிகமாக உள்ளது. தவிர்க்க வேண்டியவை. உணவு உண்ட உடனே பின்வருவனவற்றை உட்கொள்வதை தவிர்க்கவும், ஏனெனில் இவை இரும்புச்சத்து உறிஞ்சப்படுவதை தடுக்கும். தேநீர் மற்றும் காபி. இதில் உள்ள டானின் இரும்புச்சத்து உறிஞ்சுவதை குறைக்கும். கால்சியம் மாத்திரைகள். இவற்றை இரும்புச்சத்து உணவுகளுடன் சேர்த்து எடுக்க வேண்டாம். குறிப்புகள். முருங்கைக்கீரை வாரத்திற்கு மூன்று முறை சூப் வைத்து குடித்தால் இரத்தம் வேகமாக ஊறும். பீட்ரூட் சாறு தினமும் ஒரு கிளாஸ் குடிப்பது சிவப்பணுக்களை அதிகரிக்கும். மாதுளை இரும்புச்சத்து மற்றும் கால்சியம் இரண்டையும் வழங்குகிறது.